வைகை ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடும் தண்ணீரால் Madurai சிம்மக்கல் தரைப்பாலம் மூழ்கி இருக்கிறது. இது பற்றிய தகவல்களோடு செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், இந்த சிம்மக்கல் தரைப்பாலத்தை பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்கும்? இப்போது மழையின் காரணமாக இந்த தரைப்பாலம் மூழ்கி இருப்பதனால என்ன மாதிரியான போக்குவரத்து பாதிப்புகள் அங்கு ஏற்பட்டிருக்கு?
வைகை அணையிலிருந்து திறந்து விடப்பட்ட உபரி நீர் என்பது தற்போது வைகை ஆற்றின் வழியாக மதுரைக்கு செல்கிறது. கடந்த நவம்பர் மாதம் முதலே வைகை ஆற்று அணையிலிருந்து வைகை ஆற்றிற்கு தண்ணீர் தொடர்ந்து பல்வேறு காரணங்களுக்காக, விவசாய காரணங்களுக்காக திறந்து விடப்படுகிறது. மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு முறை வைத்து இந்த தண்ணீர் திறந்து விடப்பட்டு வருகிறது. இதனிடையே ஏற்கனவே வைகை அணை தன்னுடைய முழு கொள்ளளவான 71 அடியை எட்டிய நிலையில் தற்போது அணைக்கு வருகின்ற தண்ணீர் தொடர்ந்து முழுவதுமாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக நேற்று பிற்பகல் அணைக்கு சுமார் 5000 கன அடி தண்ணீர் வந்தது. 5000 கன அடி என்பது முழுமையாக வைகை அணையிலிருந்து திறந்து விடப்பட்டு தற்போது அது மதுரையினுடைய வைகை ஆற்றின் இரு கரைகளும் தொற்றிக்கொண்டு ஆர்ப்பரித்து செல்கிறது. இதனால் ஏற்கனவே இங்கு இருக்கக்கூடிய சிம்மக்கல் தரைப்பாலம் என்பது முழுமையாக மூழ்கி கொண்டு செல்கிறது. இந்த தரைப்பாலத்தில் முழுமையாக போக்குவரத்து ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னாக நிறுத்தப்பட்டிருந்தாலும் கூட அவ்வப்போது பொதுமக்கள் நடந்து செல்லக்கூடிய பாதையாக இது பயன்படுத்தப்பட்டு வந்தது. இப்போது அந்த தரைப்பாலத்தில் தண்ணீர் மூழ்கி செல்கிறது. அதே போன்று வைகை ஆற்றினுடைய சர்வீஸ் சாலை என்று சொல்லக்கூடிய ஆற்றினுடைய இரண்டு கரைகளும் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் தண்ணீர் முழுமையாக ஆற்றிலிருந்து வெளியேறி அந்த ரோட் சாலை பக்கம் வந்திருக்கின்ற காரணத்தினால் இரு சக்கர மற்றும் 4 சக்கர வாகனத்திலும் நடந்து செல்வோரும் மிகப்பெரிய சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். முட்டிக்கு மேல் அளவிற்கு மேலே தண்ணீர் செல்வதால் தற்போது இந்த தண்ணீர் பொதுமக்களுடைய அவதிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து அவ்வப்போது அணைக்கு வரக்கூடிய தண்ணீர் முழுமையாக திறந்து விடப்படும் என்று ஏற்கனவே பொதுப்பணித்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த 5 மாவட்ட மக்களும் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ அல்லது உள்ளே இறங்கி செல்ஃபி எடுக்கவோ போன்ற எந்தவித நடவடிக்கையும் ஈடுபட வேண்டாம். ஏனால் வரக்கூடிய தண்ணீர் முழுவதுமாக உடனடியாக திறந்து விடப்பட்டுவிடும் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி செல்வகுமார், அங்கிருந்து உடனடி தகவல்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.